Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மீனாக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் ஃபங்க்ஷன், அவங்க பூ கேட்டுட்ருக்காங்க, நான் தான் உன்னை பற்றி சொன்னேன், பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருவியா மீனா? நீ நம்ம செட்டுக்கு பூவை எடுத்துகிட்டு வந்துரு, நானே கொண்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, சரிங்க, நான் ஏற்கனவே பூ கொடுக்கறதுக்காக தான் கிளம்பிட்டுருக்கேன், நீங்கள் எங்கன்னு சொன்னீங்கன்னா பூவெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி மீனா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூ கொடுக்க ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறாங்க. அதை பார்த்த விஜயாவுக்கு கோவம் வருது. இந்த மீனாவால் அந்த சிந்தாமணி வர வர என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, இந்த மீனாவை என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு வர சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இன்னையிலேருந்து மீனா பூ கொடுக்க வெளியில போகக்கூடாது, எந்த வேலையும் செய்யாம வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும். இந்த மீனா சீக்கிரமா வீட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு அம் அவ்வளோ சந்தோஷமா பூ கொடுக்க கிளம்பிட்டாளா, இன்னைக்கு கண்டிப்பா மீனாவை எங்கேயும் அனுப்பக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்த விஜயாவும், என்ன மீனா எங்கே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா, அத்தை எப்பயும் போல பூ கொடுக்க தான் கிளம்பிட்டேன், என்னத்தை ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா, காஃபி ஏதாவது போட்டு கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு காஃபியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பூ கொடுக்க அங்கே கிளம்பி போகலாம் வேண்டாம் மீனா, நீ வெளியில் போய் சம்பாதிக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? நான் ஆசைப்பட்டு இந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன், ஆனால் நான் சம்பாதிக்க கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, நான் இப்போ பூ கொடுக்கறதுக்காக கிளம்புறேன், உங்கள் பையன்தான் ஃபோன் பண்ணி பூவெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் போகலைன்னா உங்கள் பையன் முத்து ரொம்ப கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிருவாரு, ஃபங்க்ஷனுக்காக பூ கேட்டிருக்காங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல, போதும் மீனா, நான் சொல்கிறத மட்டும் கேளு, நீ ஒன்றும் பெருசாக சம்பாதிச்சு வீடெல்லாம் வாங்க போகிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் உங்களால் மாடியில் ஒரு ரூம் கூட கட்ட முடியல, அப்படி இருக்கும்போது நீ சம்பாதிக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதான் முத்து இப்போ டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சிட்டான்ல, அவனுக்குன்னு தனியாக இன்னும் ஒரு வருமானம் வரதான் போகுது, வீட்டு வேலையை மட்டும் நீ பார்த்துட்டு இருந்தா போதும், நான் உன் மாமியார், நான் சொல்கிறத நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதுக்கு மீனாவும், ஏற்கனவே நான் டெக்கரேஷன் ஆர்டருக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நம்பி வீட்டில் இருந்தேன், ஆனால் நீங்கள் பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்கன்னு தெரிய நான் ரொம்பவே கோவம் வந்தது எனக்கு. ஆனாலும் நான் மட்டும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு எதுக்காக சொல்கிறீங்க? இப்போ நான் கண்டிப்பாக பூ கொடுக்க வெளியில் போகணும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சை கேட்டுட்டுலாம் நான் வீட்டிலையே இருப்பேன்னு என்றைக்கும் நினைக்காதீங்க. நீங்கள் என்னோட மாமியார் தான், உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் ரொம்பவே பொறுப்பாக செஞ்சிட்ருக்கேன், அதுக்காக எல்லாத்துக்கும் தலையாடிக்கிட்டே இருப்பேன்னு நினைக்காதீங்க அத்தை. ஏதோ வீடு வாங்க முடியாது, மாடியில் ரூம் கட்ட முடியாதுன்னு சொல்கிறீங்களே, எனக்கும் கண்டிப்பாக நல்ல பெரிய வருமானம் வரதான் செய்யும், பெரிய வீடும் நாங்கள் வாங்க தான் போகிறோம். ஆனால் மனோஜ் ரோகிணி மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்க மாட்டோம். எங்களுக்குன்னு கண்டிப்பாக நாங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே பெரிய ரூமாக மாடியில் கட்ட தான் போகிறோம், அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. இப்போ நான் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் பேச வேண்டியது எது என்னவா இருந்தாலும் உங்கள் பையன் முத்துக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பாட்டுக்கு பூவை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. எவ்வளவோ சொன்னாலும் இந்த மீனா கேட்க மாட்டேங்கிறா, வேலை தான் முக்கியம்னு கிளம்பி போயிட்டு இருக்காளே, இந்த மீனா கொஞ்சம் திமிராதான் பேசிட்டு இருக்கா, அதனால தான் இந்த மீனா மாதிரியே சிந்தாமணியும் என்னை வர வர மதிக்க மாட்டேங்கிறாங்க. இருக்கட்டும், இன்னைக்கு வெளியில போன மீனா இனிமேல் கண்டிப்பாக வேலைக்கு போகாமல் இருக்க ஏதாவது நான் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. முத்து சொன்ன மாதிரியே முத்து சொன்ன இடத்துக்கு மீனா சரியான நேரத்துக்கு பூவெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா ரொம்ப கம்மி விலையில இந்த பூவெல்லாம் கொடுக்கறதுனால அவங்க மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு, நீ இனிமேல் தினமும் எங்கள் வீட்டுக்கு பூ கொண்டு வந்து கொடுத்துருமா அப்படின்னு அந்த வீட்டோட ஓனர் சொல்ல இங்கே மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் பூ கேட்டு நம்ம கிட்ட வராங்க. ஆனால் நான் வெளியில் போய் எந்த வேலையும் செய்யக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாதுன்னு அத்தை எதுக்காக இப்படி நினைக்கிறாங்க? என்கிட்ட பேசுகிற மாதிரி ரோகிணி கிட்டேயும் இல்லை ஸ்ருதி கிட்டேயும் பேசியிருந்தா கண்டிப்பாக அவங்க விஜயாத்தையே வெளுத்து வாங்கியிருப்பாங்க. நான் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறதுனால அத்தை தேவையில்லாமல் எனக்கு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதை கண்டிப்பாக நம்ம சும்மா விடவே கூடாது. அத்தை சொன்ன மாதிரி நம்ம மாடியில் பெருசாக ரூம் கட்டணும், நல்லா சம்பாதிக்கணும், முன்னேறி காட்டணும். அப்போ தான் அத்தைக்கு சரியான பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. இங்கே பூவெல்லாம் கொடுத்துட்டு முத்துக்கிட்ட ஃபோன் பேசி முடிச்சுட்டு இங்கே மீனாவும் சரி பூவெல்லாம் கொடுத்தாச்சு வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு போகும்போது அங்கே வழியில் ஒருத்தர் மயங்கி இருக்கிறத பார்க்குறாங்க. உடனே மீனாவும் என்னது இது, இவங்க வயசானவங்களா இருக்கிறாங்க, யாரும் கூட வரலையா என்ன, இவங்க வேற மயங்கி இருக்காங்களே, இவங்களுக்கு எப்படி உதவி செய்ய, நாம் வேற ரொம்ப தனியாக வேற இருக்கோம், சரி அப்படின்னு சொல்லி அங்கே ஆட்டோக்கு ஆட்டோவை நிப்பாட்டி அவங்கள ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க மீனா. இங்கே மீனா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி அவங்க இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் முத்துவை வர வைக்கிறாங்க. உடனே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்க, என்கிட்ட இவ்வளோ பணம் தான் இருக்குது, அதான் உங்களை வர வச்சேன்னு சொல்ல, மீனா நீ நல்ல வேலை செஞ்சுருக்க, இவங்களை சரியான நேரத்துக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வர போய் இப்போ அவங்க நல்லா இருக்காங்க, எவ்வளோ பணம் மீனா வேணும்னு கேட்கும்போது எங்கே இருக்கிறத கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக அந்த பணத்தையும் அங்கே ஹாஸ்பிட்டலில் கட்டிடுறாங்க. இங்கே மீனா பக்கத்தில் இருந்தே அந்த வயசான அம்மாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, இவங்க யார் என்ன ஏதுன்னு கேட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கணும்ல மீனா அப்படின்னு சொல்ல அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, இல்லைம்மா ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் முடியாது, அப்பப்போ இப்படி தான் மயக்கம் வரும், நான் இப்படி தனியாக போகவே கூடாதுன்னு என் பையன் சொல்லியிருந்தான், இருந்தாலும் வெளியில் வரணும்னு ஆசைப்பட்டேன், கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே நினச்சேன், ஆனால் தனியாக வந்தது தப்பாக போச்சு, இப்படி ஆயிடுச்சுமா, என் பையனை கொஞ்சம் வர சொல்கிறீங்களா, நான் வேணும்னா ஃபோன் நம்பர் தரேன் அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல உடனே மீனாவும் முத்துக்கிட்ட அந்த ஃபோன் நம்பரை வாங்கி கொடுக்குறாங்க. முத்துவும் அந்த அம்மாவோட பையனுக்கு ஃபோன் பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு வர வைக்கிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அந்த வயசான அம்மாவோட பையன் ரொம்பவே அழுகுறாரு. என்னம்மா நீங்கள் சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு வெளியில் வந்துட்டீங்க, எங்கே போகணுன்னு சொல்லியிருந்தா நான் கூட்டிகிட்டு வந்திருப்பேனேம்மா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வாக்கிங்காக தான் வந்தேன். வீட்லேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் நல்ல வேளை இந்த பொண்ணு சரியான நேரத்துக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துட்டாங்க. நீ நன்றி சொல்லணும்னா இந்த பொண்ணுக்கும் அவங்களோட வீட்டுக்காரர் அந்த முத்து தம்பிக்கும் தான் நன்றி சொல்லணும்னு சொல்ல அந்த அந்த அம்மாவோட பையனும் மீனாவை கிட்ட கண் கலங்கிக்கிட்டே நன்றி சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் யார், எங்கே இருக்கீங்க அப்படின்னு மீனா கிட்ட கேட்க மீனாவும் இல்லைங்க நான் பூ கொடுத்துட்ருக்கேன், அங்கே எங்கேன்னு பூ கொடுப்பேன், டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சிட்ருக்கேங்க. பூ கொடுத்துட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது தான் இந்த அம்மாவை பார்த்தேன். ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக இருந்தது, அதான் ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வந்து சேர்த்தேன். பரவாயில்ல, நான் பணத்தெல்லாம் கெட்டிட்டேங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, இவங்க இப்போ நல்லா தான் இருக்காங்க, நாளைக்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு மீனா ரொம்ப பொறுமையாக நடந்த எல்லாத்தையுமே அந்த அம்மாவோட பையன்கிட்ட சொல்ல அவர் கண் கலங்கிக்கிட்டே, உங்களை மாதிரி நல்லவங்க இருக்க போய்தாம்மா இப்போ வரைக்கும் என் அம்மா நாங்கன்னு எல்லாருமே நல்லா இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு பெரிய கம்பெனியோட ஓனராக தான் இருக்கேன். ஆமாம், உன் வீட்டுக்காரர் எங்கன்னு கேட்க அவர் வெளியில் இருக்காருன்னு சொல்லி முத்துவையும் கூப்பிடுறாங்க. உடனே முத்துவும், சார் நான் தான் சார், ஆனால் நான் கூப்பிட்டு வரல சார், மீனா தான் உதவி செஞ்சுருக்கா, இப்போ பணம் கொடுக்க தான் சார் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, தம்பி எவ்வளோப்பா பணம் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, சார் அதெல்லாம் வேண்டாம் சார், உதவி செய்யும்போது மறுபடியும் இப்படி பணம்லாம் வாங்குறது பெரிய தப்பு சார், உங்கள் அம்மாவை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, அதுவே போதும். சரி மீனா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, இருமா மீனா நீ பாட்டுக்கு கிளம்புறியே, ஆமாம் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து செய்கிறேன்னு சொல்லியிருக்க, அதில் உனக்கு எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு கேட்க, பெருசாக ஒன்றும் வராது சார், சின்ன ஆர்டராக இருந்தால் ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், இதே ஒரு பெரிய ஆர்டராக இருந்தால் ஏழாயிரம் எட்டாயிரம் கிடைக்கும், அவ்வளோதான் சார். ஆனால் மாதத்தில் பெரிய ஆர்டர் ஒரு நாலஞ்சு வந்தால் போதும், நல்ல வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்னு கேட்க அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்ற அந்த விலாசத்தை அந்த அம்மாவோட பையன்கிட்ட முத்து சொல்கிறாரு. சரிப்பா நான் வீட்டில் வந்து உங்களை பார்க்குறேன், எங்கள் அம்மா குணமானதுக்கு அப்புறமா நான் உங்களை வந்து பார்க்குறேன் சரியா அப்படின்னு சொல்ல மீனாவும் முத்துவும் ரொம்பவே சந்தோஷமா அந்த அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு அவங்க கூட இருக்கிறதுனால அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கேருந்து கிளம்புன மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நல்ல நேரத்துக்கு நீங்களும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்தீங்க, நல்லபடியாக உதவியும் செஞ்சிட்டோன்னு சொல்ல, மீனா உன் நல்ல மனசு வேற யாருக்குமே வராது, இப்படி வயசானவங்களை தனியாக வெளியில் அனுப்பக்கூடாதுன்னு அவங்களும் யோசிக்கல. ஆனால் நீ அவங்கள பார்த்த உடனே அவங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரியான நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்க்க போய் தான் இப்போ அந்த வயசான அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க பையனும் பார்க்க ரொம்ப நல்லவராக இருக்காருல்ல, எப்படியோ அந்த அம்மாவை அவர் நல்லபடியாக பார்த்துக்கிட்டா சரிதான், இவங்களை பார்க்கும்போது நம்ம பாட்டி தாத்தாவோட ஞாபகம் தான் வருது அப்படின்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போ தான் மீனா சொல்கிறாங்க, நான் வெளியில் வேலை வேலை செய்கிறது உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல போல, நான் பூ கொடுக்க போகக்கூடாது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யக்கூடாதுன்னு விஜயாத்தை நினைக்கிறாங்க. வெளியில் கிளம்பும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, என்னங்க அவங்கள செய்கிறது, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, என்ன மீனா, எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சா? நீ வேலைக்கு போனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? உன்கிட்ட பேசின மாதிரி அந்த பார்லர் அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே? பார்லரோட ஓனராக இருக்கிற அவங்க மட்டும் வெளியில் போய் வேலை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம். ஆனால் உன் திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலையை நீ செய்யக்கூடாதா? இன்னைக்கு எங்கள் அம்மாவை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. வேண்டாங்க, நாம் பொறுமையாகவே இருப்போம். உங்கள் அம்மா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. ரோகிணி மனோஜ் மட்டும்தான் நிறைய சம்பாதிப்பாங்க, பெரிய வீடெல்லாம் வாங்குவாங்க, வசதி வாய்ப்போட வாழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறாங்கங்க. ஆனால் நாம் நம்ம திறமையை வச்சு முன்னேறி காட்டணும். மாடியில் ரூம் கட்டணும், நமக்குன்னு ஒரு பெரிய வீடு வாங்கணும். இது எல்லாமே நடந்தாதான் நம்ம அருமை பெருமை என்னன்னு உங்கள் அம்மாவுக்கே புரிய வருங்க. அதனால அவங்க கிட்ட போய் பிரச்சனை செஞ்சு கேள்வி கேட்டு திட்டி அவங்க அவங்கள அவமானப்படுத்துறதை விட நாம் முன்னேறி காமிச்சு அவங்கள அவமானப்படுத்தணும். அப்போதாங்க அவங்க அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், சரி மீனா, நீ சொல்கிறதும் சரிதான். தேவையில்லாமல் நம்ம பிரச்சனை செய்ய உடனே வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. பொறுமையாக இருந்து நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னு முத்து நினைக்கிறாரு. ரோகிணி பார்லர்லேருந்து வந்து மாதம் மாதம் விஜயாவுக்கு எப்பயும் தர பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் எப்பயுமே ஐயாயிரம் ரூபா பணம் தர ரோகிணி மூவாயிரம் ரூபா பணத்தை கொண்டு வராங்க. ஏற்கனவே பார்லரில் வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குறோம். இதில் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு விஜயாத்தைக்கு கொடுத்துட்டா நாம் என்ன செய்யறது? இப்போ கிருஷை வேற ஒரு நல்ல பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம். அம்மாவுக்கும் நிறைய பணம் செலவாகுது. இப்போ இந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்க இங்கே மனோஜுக்கும் தேவையான பணத்தெல்லாம் வேற கொடுத்து உதவி செஞ்சிட்ருக்கோம். மனோஜுக்காக நிறைய கடன் வாங்கியிருக்கோம். அதனால விஜயாத்த கிட்ட மூவாயிரம் ரூபா பணத்தை கொடுத்து சமாளிக்க வேண்டிதான். ஆனால் மாதம் மாதம் பணம் கொடுக்கலன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை வேற செஞ்சிருவாங்களே, வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பணத்தை கொண்டு போய் இங்கே விஜயா கிட்ட கொடுக்கறதுக்காக போகிறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவும் ரொம்ப சந்தோஷமா, என்ன ரோகிணி இந்த மாதம் எனக்கு பணம் கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்க, ஆமாத்த உங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்கணும்ல அதான், ஆனால் மூவாயிரம் ரூபா தான் இருக்குன்னு சொல்ல, ஆமாம் நீ எப்பயுமே ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபான்னு கொடுப்பியே, இப்போ என்ன வெறும் மூவாயிரம் ரூபா பணத்தை கொடுக்குற அப்படின்னு கேட்குறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, உங்கள் பையன் மனோஜோட கடைக்கு கொஞ்சம் செலவானதுனால தான் என்னால் பணத்தை கொடுக்க முடியல. ஆனால் உங்களுக்காக புதுசாக பட்டு சேலைலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், வேணும்னா பாருங்களேன் அப்படின்னு இங்கே ரோகிணி விஜயாவை சமாளிக்கிறதுக்காக பட்டு சேலையெல்லாம் எடுத்து இங்கே விஜயா கிட்ட கொடுக்க விஜயாவுக்கு சந்தோஷம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பரவாயில்ல, இங்கே மனோஜும் ரோகிணியும் தான் என்னை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அவங்க வாங்கி கொடுத்த அந்த பட்டு சேலையை கொண்டு போய் அண்ணாமலை கிட்ட காமிக்கிறாங்க. ஏங்க ரோகிணி எனக்காகவே இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா, மூவாயிரம் ரூபா பணத்தை வேற கொடுத்துருக்கா. நல்ல மருமகனா ரோகிணி மட்டும்தான். ரோகிணி சம்பாதிக்கிறதுனால இது எல்லாத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து செய்கிறா. ரோகிணி தனக்கு அம்மா இல்லைனாலும் என்ன அம்மாவா பார்த்துக்கிறா. ஆனால் இந்த மீனா முத்துன்னு இவங்க ரெண்டு பேரும் என்ன சம்பாரிச்சு என்ன பிரயோஜனம்? வீட்டுக்கு தேவையானதை மட்டும்தான் வாங்கி தராங்க. ஆனால் என்ன கவனிக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை எனக்கு தர வேண்டாங்க பணத்தை, உங்களுக்காவது பணம் தராங்களா அப்படின்னு ஆரம்பிக்க அங்கே முத்துவும் மீனாவும் அமைதியாக தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலையும், அவங்க எதுக்காக பணத்தை கொடுக்கணும் நம்மளுக்கு? வீட்டு செலவுக்காக முத்துவும் மீனாவும் பணம் கொடுக்குறாங்க, அது போதாதா என்ன அவங்க நல்லா இருக்கட்டும். வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கா முத்து, அது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு மீனா கஷ்டப்பட்டு டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செஞ்சிட்ருக்கா. நீ கொஞ்சம் பொறுப்பே இல்லாமல் பேசுகிறத நிப்பாட்டிட்டு ரோகிணி உனக்கு எது செஞ்சாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கோ. பசங்க செய்யலைன்னா கொஞ்சம் அமைதியாக பொறுமையாயிரு, இப்படியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, எனக்கும் ரோகிணி மாதிரியே நிறைய பணம் கொடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் எனக்கு அப்படி பெருசாக எந்த வருமானமும் வரலையே அப்படின்னு சொல்ல அதுக்கு விஜயா, அதுக்கு தான் மீனா சொல்கிறேன், வருமானமே வராத ஒரு வேலையை நீ எதுக்கு செய்யணும்? நீ சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? எனக்கும் பணம் தர மாட்ட, என் வீட்டுக்காரருக்கும் நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை காமிக்க மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது மாடியிலையும் ரூம் கட்டலை, இல்லை நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை வச்சு முத்து உனக்கு ஏதாவது நகை வாங்கி கொடுத்தானா? எதுவுமே இல்லை. அப்போ சம்பாதிச்சு பணத்தை என்ன செய்கிறீங்க? வீண் செலவு தானே செஞ்சிட்ருக்கீங்க. அதுக்கு எதுக்கு நீ வெளியில் போய் பூ கொடுக்கணும், டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்யணும்? அதான் நீ பேசாமல் வீட்டு வேலையை மட்டும் மட்டும் பார்த்தா போதும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு விஜயா சொல்லும்போது இங்கே அண்ணாமலை சொல்கிறாங்க, அது முத்து மீனாவோட விருப்பம், அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ செய்யட்டும், அதை வேண்டான்னு சொல்கிறதுக்கு உனக்கு உரிமையும் இல்லை, எந்த தகுதியும் கிடையாது. ஏன்னா முத்துவை உன் மகனாக ஏற்றுக்க மாட்டிக்கிற, மீனாவை உன் மருமகளாவே யோசிக்க மாட்டிக்கிற. வீட்டு வேலையை செய்ய மட்டும்தான் மீனா உனக்கு மருமகளாக இருக்கா, மற்றபடி வெளியில போய் அவள் வேலை செஞ்சா என்ன செய்யலைன்னா உனக்கு என்ன? முத்து ஆசைப்பட்டான், முத்து விருப்பப்பட்டதுனால மீனா வேலை செஞ்சிட்ருக்கா, நீ இதில் தலையிடாத, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏமா ரோகிணி, நீ பணம் கொடுத்தன்னா அதை உன் ரூமில் வச்சு கொடுமா, தேவையில்லாமல் இந்த விஜயாவோட பிரச்சனை தாங்க முடியல அப்படின்னு சொல்ல இங்கே விஜயாவும் நாம் என்ன சொன்னாலும் எல்லாரும் மீனாவுக்குள்ள சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே அண்ணாமலை கிட்ட முத்து சொல்கிறாங்க, இதே தான்ப்பா அம்மா எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நானும் மீனாவும் சம்பாதிக்க மாட்டோம், பெருசாக சாதிக்க மாட்டோம்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்ல, அது வேற ஒன்றும் இல்லை, இந்த மனோஜ் எவ்வளவோ ஏமாந்துருக்கான், நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கான், அதெல்லாம் விஜயா பெருசாகவே எடுத்துக்க மாட்டா. அதே மாதிரி ரோஹிணி வீட்டு செலவுக்குன்னு பாதி பணம் தான் கொடுத்துட்ருக்கா, அதை பற்றி கூட கவனிக்காம ஏதோ ஒரு பட்டு சேலையை எடுத்துட்டு வந்ததுனால தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கா. ரோஹிணி சமாளிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் செய்யறான்னு இன்னும் விஜயா புரிஞ்சுக்காம இருக்கா. உங்க நல்ல மனசை என்னைக்கு தான் இந்த விஜயா புரிஞ்சுப்பாளோ தெரியல. நீ கவலைப்படாதம்மா, விஜயா சொல்றதெல்லாம் கேட்காத, நீ எப்பயும் போல உனக்கு பிடிச்சதை நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா எப்பயும் போல அண்ணாமலைக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கும்போது இங்கே விஜயா மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கும் வீட்டு வேலையை பாதி செஞ்சுட்டு மீதி வேலையை அப்புறமா செய்கிறேன்னு வெளியில் கிளம்பிடுவா. ஆனால் மீனா என்ன செஞ்சாலும் சரிதாக தான் இருக்கும்னு என் வீட்டுக்காரரும் சப்போர்ட் பண்ணுவார். நாம் பேசுகிறத இந்த வீட்டை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கோவமாக பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே வெளியில் போன மனோஜ், அப்பா அப்பா நம்ம வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்கப்பா, அதுவும் முத்து மீனாவை தேடி வந்திருக்காங்கப்பா அப்படின்னு வீட்டுக்குள்ளே வராரு. உடனே விஜயாவும், ஏதாவது முத்து தேவையில்லாமல் வெளியில் பிரச்சனை செஞ்சுருப்பான், அதான் அவனை வெளுத்து வாங்குறதுக்காக வந்திருப்பாங்களோ என்னவோ தெரியல, அந்த முத்துவையும் மீனாவையும் முதல்ல கூப்பிடுங்க, யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது அந் அங்கே முத்துவும் மீனாவும் அந்த வயசான அம்மாவுக்கு உதவி செஞ்சு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பணம்லாம் கெட்டிட்டு வந்ததால் முத்து மீனாவுக்கு நன்றி சொல்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு பெரிய உதவி செய்கிறதுக்காகவும் அந்த அம்மாவோட பையன் முத்து மீனாவை தேடி வீட்டுக்கே வந்திருக்காரு. இது தெரியாத விஜயாவும், ஆமாம் நீங்கள் யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க, முத்து மீனாவை தேடி வந்திருக்கீங்கன்னா மீனாவோட சொந்தக்காரங்களா அப்படின்னு அப்படின்ற மாதிரி ஏளனமாக பேச ஆரம்பிக்க உடனே அவரும், இல்லைம்மா நான் அவங்க சொந்தக்காரங்க இல்லை, ஆனால் எனக்கு முத்து மீனா பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, அதான் அவங்கள தேடி வந்திருக்கேன்னு சொல்ல இங்கே மீனா வந்துட்டு வாங்க சார் வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு உபசரிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், மீனா இவரை உங்க உனக்கு தெரியுமாமா, யாருமா அப்படின்னு கேட்க முத்துவும் வந்துடுறாரு. சார் நீங்களா, வீட்டுக்கே வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் சார். மீனா நீ காஃபி எடுத்துட்டு வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா இவர் வேற யாரும் இல்லைப்பா, அன்னைக்கு மீனா பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது ஒரு வயசான அம்மா வழியில மயங்கினதை பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தா, நான் கூட அவங்களுக்கு உதவியெல்லாம் செஞ்சேன்ப்பா. ஆனால் அந்த அம்மாவோட பையன்தான் இவர், நம்ம வீட்டுக்கே வருவாருன்னு எதிர்பார்க்கல சார், என்ன சார் திடீர்னு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல அந்த சமயம் மீனாவும் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. இல்லைப்பா முத்து, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நல்ல உதவியை செஞ்சுருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. என் அம்மா மேலே நான் அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், அவங்கள நல்லபடியாக கவனிச்சுக்கணும் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக வீட்டில் அத்தனை பேர் இருக்காங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு உதவி செஞ்ச முதல் ஆளே நீங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பணத்துக்காக மட்டும்தான் எல்லாரும் அவங்களுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஒருத்தவங்களை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எங்கள் அம்மா இப்போ நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களுக்கு என்னால் ஆன ஒரு உதவியை செய்யணும்னு நினைக்கிறேன். ஆமாம் இது உங்கள் வீடாப்பா அப்படின்னு கேட்க அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, இது என்னோட வீடு, போனா போதுன்னு இந்த முத்து மீனாவை இங்கே தங்க வச்சுருக்கேன். என்னைக்கா இருந்தாலும் எப்படி இவங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன், இந்த முத்து மீனாவை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது அப்படின்னு விஜயா திட்டிக்கிட்டே மீனாவை பார்த்து முறைக்க மீனா முத்துவோட நிலைமை என்னன்னு அந்த ஆளும் புரிஞ்சுக்கிறாரு. அந்த அம்மாவோட பையன் உடனே மீனா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் செஞ்ச உதவிக்கு உங்களை பார்த்து நன்றி சொல்லிட்டு போகணும், இனி ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் இருந்தால் உங்களுக்கே தரணும்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் தங்கி இருக்கிறதே இவங்களுக்கு பிடிக்கல போலையே அப்படின்னு அந்த அம்மாவோட பையன் கேட்க உடனே மீனா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க என் மாமியார் தான், ஏதோ கோவத்தில் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு மட்டும்தான் நாங்கள் ஆசைப்படுவோம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், முத்து தம்பி இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு ஒரு வீட்டோட சாவியை முத்துக்கிட்ட கொடுக்க உடனே முத்துவும், என்ன சார் இது, எதுக்காக இந்த சாவியை என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு நிறைய வீடு இருக்குது, ஆனால் பெருசாக பசங்கன்னு யாரும் இல்லை, எங்கள் அம்மாவை பார்த்துக்க நான் மட்டும்தான் இருக்கேன். நீங்கள் எங்கள் அம்மாவை நல்லபடியாக க ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க தெரியுமா? எங்கள் அம்மாவுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா என்னால் அதை தாங்கியிருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட பெரிய உதவியை செஞ்ச உங்களுக்கு ஒரு சின்ன பரிசை கொடுத்துட்டு போகலாமேன்னு தான் வந்தேன். இது என்னோட வீட்டு சாவி. எனக்கு நிறைய வீடு இருக்குன்னு சொன்னேன்ல, ஒரு வீடை நீங்களே எடுத்துக்கோங்க. இனி நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அது ரொம்ப பெரிய வீடு. நீங்கள் அதுக்காக எனக்கு பணம் கொடுக்க வேண்டாம். நீங்கள் செஞ்ச உதவிக்கு ஏதோ என்னால் ஆனதை நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இதை நீங்கள் வாங்கிக்கணும் அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ல, இதை எதிர்பார்க்காத முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன சொல்கிறாரு இவர், பெரிய வீடையே எனக்கு தரேன்னு சொல்கிறாரு, அப்படிப்பட்ட பெரிய உதவியை நான் ஒன்றும் செய்யலையே அப்படின்னு யோசிச்சுட்டு, சார் அதெல்லாம் வேண்டாம் சார், நான் எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன். தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அவங்களையும் என் பாட்டி தாத்தா மாதிரி தான் நினச்சிப்பேன், அப்படி தான் ஒரு உதவி செஞ்சேன், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்ல அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் தானே முத்துவோட அப்பா, உங்கள் பையனை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்ச உதவிக்கு இது கண்டிப்பாக இவங்களுக்கு நான் தர வேண்டிய பரிசு தான். இந்த சாவியை நீங்களே வாங்கி உங்கள் மருமக கிட்டையும் மகன்கிட்டையும் நீங்களே கொடுங்களேன், இதை பார்த்து நானும் சந்தோஷப்படுவேன், நான் கொடுத்துட்டு வந்தாதான் எங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை, வாங்கிக்க முத்து, நான் சொல்கிறேன்ல நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல அந்த புது வீட்டோட சாவியை முத்துவும் மீனாவும் வாங்கிக்கிறாங்க. விஜயாவுக்கு இதெல்லாம் பார்த்து தாங்க முடியல. இந்த மீனா முத்துவுக்கு புது வீடை பரிசா கொடுக்குறாங்களா? சம்பாதிச்சு ரூமே கெட்ட முடியாமல் இருந்த மீனாவுக்கு புது வீடு கிடச்சிருக்கு, இதெல்லாம் உண்மைதானா? இந்த மனோஜும் ரோகிணியும் சம்பாதிச்சு புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நின்னாங்க. பணமும் கிடைக்கல, வீடும் கிடைக்கல. ஆனால் இந்த முத்து மீனா செஞ்ச இந்த சின்ன உதவிக்கு இவ்வளோ பெரிய பரிசா அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இங்கே முத்து மீனாவை பார்த்து அவரால் முடிஞ்ச பரிசெல்லாம் கொடுத்துட்டு புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த வயசான அம்மாவோட பையன் அங்கேருந்து கிளம்பி போக உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, மீனா நீ வெளியில் போய் அங்கே வேலையெல்லாம் செஞ்சு முன்னேறணும்னு ஆசைப்பட்ட, ஆனால் நீ செஞ்சது சின்ன உதவியாக இருந்தாலும் உனக்கு கிடைச்ச பரிசை பார்த்தியா? நீ எதிர்பார்க்காத நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு பெரிய வீடே உனக்கு பரிசாக கிடச்சிருக்கு. இனி யாரும் உங்கள் ரெண்டு பேரையும் ஏளனமாக பேச முடியாது, ஏன்னா பெரிய வீடோட ஓனர் ஆயிட்டீங்களே அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் ஓனர் ஆயிட்டாங்க, என்ன செய்யறது, இந்த மனோஜுக்கு மட்டும் எதுவுமே நல்லதாக நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க இங்கே முத்து சொல்கிறாரு, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து மாடியில் ரூம் கூட கட்ட மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் நம்ம நல்ல மனசுக்கு தேடி வந்து ஒரு புது வீடே கிடச்சிருக்கு. பாத்தியா மீனா, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், ஆனால் நல்லது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்படி தலை குனிஞ்சு தான் நிற்பாங்க பாரு. அப்பா அந்த புது வீட்டுக்கு போய் பார்ப்போம்ப்பா, ஆனால் இப்படியெல்லாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, அதான் நீயே சொல்லிட்டியே முத்து, நீ மற்றவங்களுக்கு நல்லது செய்கிற, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற, அதனால தான் எப்பயுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்க. மற்றவங்க வளரக்கூடாது முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தலை குனிஞ்சு தான் நிற்கிறாங்க. ஏன் உங்கள் அம்மாவை தான் சொல்கிறேன், வந்தவங்க முன்னாடி என்ன பேசணும்னு கூட தெரியாமல் இது என்னோட வீடு அப்படின்னு சொன்னாலே இப்போ இந்த வீட்டில் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்குன்னு பெரிய வீடு வந்துருச்சுல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போய் நிம்மதியாக இருங்க. இனியாவது இந்த விஜயா அவ வேலையை பார்க்கட்டும், மீனாவையும் முத்துவையும் ஏளனமாக பேசாமல் இருக்கட்டும். பாத்தியா விஜயா, என்னெல்லாம் நினச்ச மீனாவாலையும் முத்துவாலையும் எதுவுமே செய்ய முடியாதுன்னு, அவங்களால செய்ய முடியாததை தேடி வந்து அங்கே பெரிய பரிசாக வீடையே கொடுத்துட்டு போகிறாங்க. இது எல்லாமே மீனாவோட நல்ல மனசுக்கு கிடைச்ச பரிசு. நீ மீனாவை வெளியில வேலைக்கு கூட அனுப்பக்கூடாதுன்னு நினைச்ச, ஆனால் இப்போ மீனாவை பாத்தியா, பெரிய ஒரு புது வீட்டோட ஓனராகவே ஆயிட்டா. நீ இதெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லைல்ல. நீ மீனாவையும் முத்துவையும் எவ்வளோ அவமானப்படுத்துறியோ நீ தான் விஜயா தலை குனிஞ்சு நிற்க போற.
அவங்க முன்னேறிக்கிட்டே தான் போக போகிறாங்க. இதை மனோஜ்கிட்டையும் ரோஹிணிக்கிட்டையும் சொல்லு, இவங்கள மாதிரி நல்ல மனசாக இருந்தாதான் நல்லது நடக்கும்னு. உன் பையன் மனோஜ் உன்ன மாதிரியே, அதனால தான் அவனுக்கு எந்த ஒரு நல்லதும் நடக்காம வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு ஏமாந்து போய் நிற்கிறான், அவமானப்பட்டு போய் நிற்கிறான் அப்படின்னு சொல்ல புது வீட்டுக்கு மீனா, முத்து, அண்ணாமலை, விஜயான்னு எல்லாருமே போகிறாங்க. அந்த புது வீட்டை பார்த்து விஜயா ரொம்ப பொறாமப்படுறாங்க. எவ்வளோ பெரிய வீடு இது, இப்படிப்பட்ட வீடை ரோஹிணியால் தான் வாங்கி தர முடியும். ஆனால் ரோஹிணியும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறா. மனோஜ் வாங்கணும்னு ஆசைப்பட்டான், அதுவும் நடக்கல. ஆனால் எதிர்பார்க்காத நேரம் இந்த மீனாவும் முத்துவும் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரங்களாயிட்டாங்க, ஓனர் ஆயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி பொறாமையில பார்த்துட்டு இருக்கிறாங்க விஜயா. மீனாவும் முத்துவும் அந்த வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நாம் நினச்சிருந்தா கூட இவ்வளோ பெரிய வீடை நம்மளால் கட்டியிருக்க முடியாது, ஆனால் தேடி வந்து இப்படி ஒரு பரிசு கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, இதே மனோஜும் ரோகிணியும் பெரிய வீடு வாங்கியிருந்தா அந்த வீட்டோட ஓனர் நான் தான் அப்படின்னு என் பேரை வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த மீனா அப்படி செய்ய மாட்டாளே, இந்த வீட்டுக்கே நான் அப்பப்போ கூட வர முடியாத அளவு செஞ்சிருவா. அந்த வீட்டில் இருக்கும்போது இது என்னோட வீடுன்னு சொல்லி சொல்லி மீனாவை அவமானப்படுத்தினேன். ஆனால் இந்த மீனாவுக்கு இப்படிப்பட்ட பெரிய வீடு கிடச்சிருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்க இங்கே ரோகிணியும் மனோஜும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளோ பெரிய வீடு, படிக்காத மீனா, சரியாக வேலை கூட செய்ய தெரியாது, வெளியில் போய் சம்பாதிக்க தெரியாது அப்படின்னு என்னென்னவோ நினச்சோம் மீனாவை பற்றி. ஆனால் மீனாவுக்கு மட்டும் எல்லாம் நல்லதாக நடக்குது. நாம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் மீனாவுக்கு பரிசாக கொண்டு வந்து இவ்வளோ பெரிய வீடெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி மீனா முன்னேறதை பார்த்து தாங்க முடியாத மனோஜ், ரோகிணி, விஜயான்னு பொறாமப்படுற அளவுக்கு முத்துவும் மீனாவும் புது வீட்டுக்கு ஓனரான ஓனரானது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அண்ணாமலை கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறாங்க. அண்ணாமலை மீனாவையும் முத்துவையும் எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. இங்கே முத்து விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாரு, மீனா, இனி அந்த வீட்டில் நம்ம மாடியில் ரூமெல்லாம் கட்ட வேண்டாம். இத்தனை நாள் ரூம் இல்லாமல் நம்ம வெளியிலேயே தான் தங்கியிருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தியா நமக்குன்னு இந்த வீட்டில் எத்தனை ரூம் இருக்குன்னு. நாம் இந்த வீட்டோட ஓனர் ஆயிட்டோம் மீனா. நம்மளை யாரும் எதுவும் இனி அவமானப்படுத்தி பேசவும் முடியாது, ஏளனமாக பேசவும் முடியாது. ஏன்னா நமக்குன்னு இப்போ சொந்த வீடு இருக்குது அப்படின்னு ரோகிணி மனோஜை பார்த்து பேச தலை குனிஞ்சு நிற்கிறாங்க விஜயா, மனோஜ், ரோகிணின்னு மூணு பேருமே. மீனா செஞ்ச உதவியால் மீனாவுக்கும் முத்துவுக்கும் கிடைச்ச இந்த பெரிய பரிசால முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க.